Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ பார்த்துட்ருக்க இந்த கீரையோட பேர் கரிசலாங்கண்ணி. இந்த கீரையோட மூலிகை குணங்கள்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வாரந்தோறும் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இதில் இருக்குது. கீரை அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம உடம்புக்கு எப்போவுமே ஆரோக்கியமான ஒன்று தான். அதை நம்ம பொரியலாகவும் எடுத்துக்கலாம், பருப்பு போட்டு கடையல் செஞ்சு சாப்பிடலாம், சில நேரங்களில் நம்ம சட்னியாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த கரிசலாங்கண்ணியில் நம்ம வந்து சட்னி செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தோசை, இட்லி, சப்பாத்தி, அதுக்கப்புறம் சாதத்தோடையும் இதை நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சட்னி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கரிசலாங்கண்ணி எடுத்து அந்த குச்செல்லாம் எடுத்துட்டு வெறும் தலையெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். நான் கரிசலாங்கண்ணி மட்டும் போடாமல் இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நான் சேர்த்துட்டேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து ஒரு ரெண்டு நாலஞ்சு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகா வரமிளகாயும் கொஞ்சமாக கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளி, இதெல்லாம் தேங்காய் இதெல்லாம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். எப்போவும் நம்ம சட்னி செய்கிற மாதிரி தான் தக்காளி, வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு அதோடு சேர்த்துட்டேன். நல்லா வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீரையை கொஞ்சம் சேர்த்துட்டு நான் வதக்கி எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பக்கம் தேங்காவும் ஒரு பக்கத்தில் நான் தேங்காய் வந்து உடச்சி அதில் அரை மூடி தேங்காவை வந்து நான் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ரெடியாக வச்சிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு இந்த தேங்காவை வந்து தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வதக்கி வச்சுருக்கிற எல்லா பொருளையும் அதோடு சேர்த்து அரைச்சி எடுத்தால் நமக்கு டேஸ்ட்டான ஒரு சட்னி வந்து ரெடி ஆகிடும். நம்ம உப்பு வந்து பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா தேவையான அளவுக்கு நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம லாஸ்ட்டாக இதை தாளிச்சும் ஊற்றிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு சிம்பிள் சட்னி அப்படின்னு மட்டும் நினைக்க வேண்டாம். இது நம்மளுடைய உள் உறுப்புகளுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான ஒரு மெடிசனாக இருக்குது. இப்போ மண்ணீரல், கல்லீரல் அதுகளுக்கான பணிகளுக்கு இது ரொம்ப வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லானது. அது மட்டும் இல்லை, நமக்கு கண்ணுக்கு நல்லா தெரியறதுக்கு இது உதவி செய்யும். முடி வந்து கருமையாகிறதுக்கும் நீளமாக வளர்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தலைவலிக்கு அந்த கீரையோட வேர்லேருந்து இலையிலேருந்து ஒவ்வொரு பாகத்துலேயுமே மருத்துவ குணம் இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட இது எப்போ கிடைச்சாலும் நீங்கள் மறக்காமல் நம்ம ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. நம்ம உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ ஆரோக்கியம் இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. சட்னி அப்படின்னு சொல்லி நம்ம சாதாரணமாக நினைக்காம இந்த காலத்தில் இப்போ ம கரிசலாங்கண்ணி பவுடரை வந்து நம்ம விலை கொடுத்து இந்த நாட்டு மருந்து கடையிலலாம் நம்ம வாங்கிட்டுருக்கோம். அப்படி ஒரு நிலைமையில தான் இப்போ இருக்கோம். அதனால் இந்த கீரை எப்போ உங்களுக்கு கிடைச்சாலும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம வீக்லி ட்வைஸ் இப்போ கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி இது மாதிரிலாம் செய்கிறோம் இல்லைங்களா, அதே போல் இதையும் நம்ம செஞ்சு சாப்பிடும் பொழுது நம்ம கை கால் எல்லாத்துக்குமே ரொம்ப ஸ்ட்ரென்த்து, உள்ளுறுப்புகளுக்கு அதை விட ரொம்ப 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 ஸ்ட்ரென்த்து. ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சாதத்தோடு வச்சு சாப்பிட்றேன் இன்றைக்கி, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.